ஹலோ,
சொல்லு கோட்டி, என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் இப்பதான் வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஏசி ரூம்ல ஹாயா படுத்துட்டு இருக்கேன் தெரியுமா?
எனக்கு எப்படிம்மா தெரியும்? நான் என்ன வீடியோலையா பார்த்துட்டு இருக்கிறேன்?
பண்ணுங்க, பிரபா கிட்ட சொல்லி வீடியோ கால் பண்ணுங்க, நான் எல்லாத்தையும் காமிக்கிறேன். அப்புறம் ஏன்பா பிரபா கிட்ட சொல்லுங்க, இட்லி மாவு அரைச்சு ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கேன், காலையில அதை எடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கரைச்சிட்டு ரெண்டு பேரும் தோசை ஊத்தி சாப்பிடுங்க.
இட்லி மாவு எடுத்து தோசை ஊற்றி சாப்பிட்றதா?
ஷோ குறும்பு, உங்களை விட்டு போகவே போகாதே.
கன்றாவி கன்றாவி, இந்த வயசுல இதுங்களுக்கு ரொமான்ஸ் ஒரு கேடு. பத்தாததுக்கு இந்த கருமத்தை எல்லாம் நான் வேற கேட்டு தொலைக்க வேண்டியதா இருக்கு. ஹிம்ச.
அப்புறம் வெளியில துணி காய போட்டிருக்காங்க, பிரபா வந்ததும் காஞ்ச துணிலாம் எடுத்து மடிச்சு பீரோல வைக்க சொல்லுங்க. அவ காயாம எடுத்துட்டு போறா, ஒரு மாதிரி வாட வரும்.
சரிம்மா, அப்படியே செஞ்சிடறேன்.
அது இது அது அவ அழுக்கு துணிலாம் சேர்த்து வைக்காம அப்பப்ப துவைச்சிட சொல்லுங்க.
கோடீஸ்வரி, ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க?
ஒரே ஒரு நிமிஷம் பேசிட்டு வச்சிடுறேன்.
என்னாச்சு கோட்டி, யார் பக்கத்துல?
நம்ம சம்மந்தி தாங்க, அவங்க கூட தான் படுத்துட்டு இருக்கேன்னு சொல்றேனே. அதுவும் ஏசில. அவ்வளோ பெரிய பெட்டு.
புதுசா ஏசியில படுக்கிற, பார்த்து ஜோரங்கிற வந்துட போகுது.
ம், இப்பேற்பட்ட குடும்பத்துக்கு சம்மந்தி ஆனதுக்கு அப்புறம் ஏசி எல்லாம் நம்ம உடம்புக்கு தானா செட் ஆயிடுங்க.
ஓ,
சரிப்பா, பிரபாவை நேரத்தோட வீட்டுக்கு வர சொல்லுங்க
தயவு செஞ்சு கொஞ்சம் நிறுத்துறீங்களா?
ப்ளீஸ். சரிங்க, நான் நான் மெதுவா பேசுறேன். என்னங்க, தூங்கறதுக்கு முன்னாடி அந்த வெளிக்கதவு அப்புறம் பின் கதவு எல்லாம் தாப்பால் போடுங்க.
ஆமா ஆமா, பூட்லன்னா உங்க கஜானாவை யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க. இருக்கிறது நாலு மண்ணு சட்டி, அதுக்கு இவ்ளோ பில்டப் வேற.
என்ன நீ மட்டும்தான் அங்க இருக்க, உன் நினப்பெல்லாம் இங்கேயே இருக்குது போல இருக்கு.
இருக்காதா பின்ன? நான் எங்க இருந்தாலும் உங்களை பத்தியும் என் வீட்டை பத்தியும் நான் கவலைப்படாம வேற யார் கவலைப்படுவான்?
சரி சரி கோட்டி, சம்மந்தி அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாம படு.
ஐயோ வச்சிடாதீங்க. Miss you.
ஐயோ கடவுளே.
Sweet dreams.